بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن استنى بسنته إلى يوم الدين. أما بعد. அன்புக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, சொந்தங்களே, நீண்ட நாட்களுக்கு பின்னால் இவ்வாறான நேரடியான நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. முதற்கணம் இறைவனுக்கு நன்றியை செலுத்தியவனாக எம்முடைய இந்த வகுப்பை ஆரம்பம் செய்யலாம். இன்றைய தலைப்பு எங்களுடைய ஒழுக்கங்களை அல்லது விழுமியங்களை எப்படி மேம்படுத்துவது. அப்ப இதை நாங்க எப்படி லாஸ்ட் வீக்கா லாஸ்ட் வீக்ல பேசுற நேரம் நாங்க சொல்லியிருந்தோம், உளவியல் எப்படி பார்க்குது, அதே நேரம் அல் குர்ஆன் இதை எப்படி இதை பேசி இருக்கிறது, அல் ஹதீஸ்களிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அணுகுமுறைகள் எப்படி இருந்தது என்பதை நாங்க அப்படியே கம்பேர் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி. அப்ப இந்த ஒழுக்கம் சம்பந்தமாக அல் குர்ஆன்ல பல வசனங்கள் இடம்பெற்றிருக்கு. பிஹேவியர்ஸ் சொல்லுவோம் இல்லையா, பிஹேவியர்ஸ். அதே போல ஹதீஸ்களிலேயும் வந்து எக்கச்சக்கமான ஏராளமான நிகழ்வுகள், சம்பவங்கள், நபி அவர்களுடைய வார்த்தைகள், செயல்கள் என்று சொல்லி இந்த பிஹேவியர்ஸ் அது என்ன, பிஹேவியர்ஸ்னா என்னன்னு சொல்லி தெளிவுபடுத்தக்கூடிய பல செய்திகள் வருகிறதை நாங்கள் பார்க்க முடிகிறது. இப்போ ஆடியன்ஸ் ஆகிற உங்களுக்கு ஒரு கேள்வி, பிஹேவியர்ஸ்னா என்ன? உங்களுடைய புரிதல் அது இதுவாக இருக்கணும். பிஹேவியர்ஸ் சொல்லுவோம் இல்லையா, பார்த்து பிஹேவ் பண்ணுங்க. உங்களோட பிஹேவியரை வந்து கொஞ்சம் கவனமா நீங்க பார்த்து பிஹேவ் பண்ணுங்கன்னு தான் சொல்லுவோம் இல்லையா. இப்ப பிஹேவியர்னு சொன்னா நீங்க எதை புரிஞ்சு வச்சுக்கிறீங்க, உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்க பாப்போம். பிஹேவியர்னா என்ன?
ஒழுக்கம், நடத்தை,
ஒழுக்கம், நடத்தை, வேற ஏதாச்சும் ஒருத்தர் சொல்லலாம். அதாவது அணுகுமுறை,
அணுகுமுறை,
நம்முடைய செயல்பாடு.
செயல்பாடு. ஓகே, இப்ப நீங்க சொன்னதெல்லாம் அதுக்கு வரும். அதை நாங்க இன்னும் கிளியரா பார்க்கிறதுன்னு சொன்னால், பிஹேவியர் என்று சொன்னால் எங்களோட பிசிக்கல் எக்ஷன் மட்டும் அல்ல. பிசிக்கல் எக்ஷன் என்னது? என்னுடைய உடம்பு ரீதியாக நான் வெளிப்படுத்தக்கூடிய செயல்பாடு. இப்ப நான் நடக்கிறேன், ஓடுறேன், ஒருத்தரை அடிக்கிறதா இருக்கட்டும், நான் எழுதுறதாக இருக்கட்டும், அல்லது நான் லேப்டாப்ல ஒர்க் பண்றதாக இருக்கட்டும், இது எல்லாம் என்னுடைய பிசிக்கல் ஆக்ஷன். அதே போல என்னுடைய எமோஷன்ஸும், எமோஷன் இருக்குது இல்லையா, கவலை, துக்கம், இன்பம், மகிழ்ச்சி, பொறாமை, இது எல்லாம் பிஹேவியர் வரும். அதே போல ஃபீலிங்ஸ், ஃபீலிங்ஸும் அது வரும். நன் வேர்பபிள் ஆக்ஷன் சொல்லுவாங்க, வார்த்தைகள் இல்லாத செயல்கள். அன்போடு என்ற புள்ளைய பாக்குறது, அதுவும் பிஹேவியர்.
கோபத்தோடு ஒரு தந்தை ஒரு பிள்ளை தவறு செய்யற நேரத்துக்கு பார்ப்பாங்க இல்லையா, அதுவும் பிஹேவியர். கணவன் மனைவி அன்போடு பாசத்தோடு பார்க்கிறது, அதுவும் பிஹேவியர். ஆசிரியர் ஒரு முறைச்சி பார்ப்பாரு திடீர்னு சொல்லிட்டு வார்த்தையே இருக்காது, அதுவும் பிஹேவியர். அப்ப பொதுவா நாங்க பிஹேவியர் என்று சொன்னால் அது வார்த்தை இருக்கட்டும், அல்லது செயல் இருக்கட்டும், அல்லது அவருடைய அந்த தோட்ஸ், அவருடைய சிந்தனையா இருக்கட்டும், அல்லது ஃபீலிங்ஸா இருக்கட்டும், இதெல்லாம் சேர்த்து தான் பிஹேவியர். அல் குர்ஆன் இதை எங்களுக்கு தெளிவாகவே சொல்லுது. முதலாவது அல் குர்ஆன் பேசுற நேரத்துல சொல்றாங்க அப்படின்னு சொன்னால், வௌஹைனா இலா உம்மி மூசா அன் அர்தஇ, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய தாய்க்கு நாங்க வஹி அறிவிச்சோம், உங்களோட பிள்ளைக்கு என்ன செய்யுங்க, பால் கொடுங்க. ஆஹ் ஃபைதா ஹிஃப்தி அலைஹி, நீங்க பயப்பட்டுன்னு சொன்னால் ஃபஅல்கிஹி ஃபில் யம்மி, அவனை தூக்கி என்ன செஞ்சிருங்க, அந்த ஆத்துல கூட சொல்லி சம்பவம் எல்லாம் நிகழுது இல்லையா? அப்ப பாருங்க, முதலாவது பால் கொடுங்க, அப்ப பிசிக்கலா கொடுக்குறாங்க. தூக்கி போடுங்க, அதுவும் பிசிக்கலா செய்யறாங்க. அதுக்கப்புறம் அப்படி பார்க்கிற நேரத்துல வலா தஹாஃபி எல்லாம் சொல்றாங்க, பயப்பட வேண்டாம். அப்ப பயம் என்றது செயல் வடிவில் எனக்கு காட்ட முடியுமா? அது மனசோட சம்பந்தப்பட்டது இல்லையா? அப்ப இதையும் ஒரு பிஹேவியரா குர்ஆன் சொல்லுது. அதே போல வந்து வலா தஹ்சனி, நீங்க கவலைப்படவும் வேண்டாம். உங்களோட அந்த என்சைட்டி, அதெல்லாம் என்சைட்டின்னு சொல்றது வந்து ஒரு பதற்றம், ஒரு பயத்தோட. அதே போல வந்து வலா தஹ்சனி, கவலைப்படாதீங்க. நீங்க ஏன் சேடாயிக்கிறீங்க, கவலைப்படாதீங்க. இன்னா ராத்தூஹு இலை வஜாஇலூஹு மினல் முர்சலீன், திருப்பி நாங்க கொண்டு தருவோம், மீட்டி கொண்டு தாரது, இதுவும் ஒரு பிஹேவியர் தான். வஜாஇலூஹு மினல் முர்சலீன், அவரை நாங்கள் நபியாக திருப்பி தருவோம். அப்ப இந்த வசனத்துல எங்களுக்கு கவலை, பயம், அதே போல பால் கொடுக்கிறது பிசிக்கல் ஆக்ஷனை பத்தி பேசுது, அவங்களை தூக்கி அப்படியே ஆட்டுல கூடையில வச்சு அனுப்புங்கன்னு சொல்றது, இதெல்லாம் பிஹேவியர். அதே போல அடுத்த வசனத்தை பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விழித்து இந்த வசனம் பேசுது. ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும் வலவ் குன்த ஃபத்தன் கலீதல் கல்ப், நீங்க மட்டும் நபியை கனத்த உள்ளத்தோடு மக்களோடு கடுகடுப்பாக நடந்தால், பார்க்கிறவங்களோட எல்லாம் கடுகடுப்பாக நடந்தீங்கன்னு சொன்னால் லன் ஃபத்து மின் ஹௌலிக, உங்களை விட்டு எல்லாரும் விரண்டு ஓடிடுவாங்க. அப்ப கடுகடுப்பு என்பதும் பிஹேவியர். அவங்க உங்களை ஆள இவர் இவரை விட்டு தப்பி ஓடினா போதும்னு சொல்லி அவங்க தப்பி ஓடுறது அது. அதே போல வந்து அந்த இன்னொரு இடத்துல சொல்றான் ஃபஅஃபு வஸ்ஃபஹு, மன்னிச்சிருங்க. அது மனதாலா இருக்கட்டும், அல்லது வார்த்தையாலா இருக்கட்டும், அல்லது உங்களுடைய செயலாக இருக்கட்டும். ஃபஸ்ஃபஹு, அதை மறந்தும் போயிட்டு மன்னிங்க, மறந்து போங்க. எல்லாத்தையும் தூக்கி வச்சுக்கொண்டு மனசுல எல்லாத்தையும் டம்ப் பண்ணி வச்சுட்டு அது புற ஒரு மென்டல் டிசார்டராக வருவதை தவிர்க்கிறதுக்கு எல்லாம் சொல்றாங்க, மன்னிச்சிருங்க, மறந்துருங்க. அல்லாஹ்வை விட நம்ம துஆ கேட்போம் இல்லையா, நோன்பு காலத்துல கேட்போம் இல்லையா, அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுகல் அஃபு இன்னக அஃபுவுன் கரீம் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னா, உன்னை விட ஒரு பெரிய மன்னிப்பாளன் இருக்க முடியுமா? அந்த அப்படியான ஒரு மன்னிப்பாளன் அவனே சொல்றான், மன்னிங்க, மறந்துருங்க. ஏன் நாங்க டம்ப் பண்ணணும்? அந்த டம்ப் பண்ண எங்க கொண்டு போய் சேர்க்கும்? மென்டல் டிசார்டர், எங்களுடைய உள்ளம் சார்ந்த நோய்க்கு வழிவகுக்கும் சொல்லி ஹதீஸ்களும் பார்க்க முடியும். அதே போல இன்னொரு இடத்துல எல்லாம் சொல்றான், வகூலு லின்னாசி ஹுஸ்னா, மென்மையான வார்த்தை, அழகான வார்த்தை பேசுங்க. அடுத்தவரோட பேசுறீங்களா அந்த வார்த்தை காயப்படுத்திடக்கூடாது யாரையும், அழகாக இருக்கணும். நம்ம வார்த்தைகளை சூஸ் பண்ணி சாய்ஸ் பண்ணி செலக்ட் பண்ணி நாங்க பேசணும் அடுத்தவங்களோட. சும்மா போற போக்குல பொத்தம் பொதுவாக பேசிட்டு பேசிட முடியாது. என்னுடைய வார்த்தைகள் செலக்ட் பண்ணி எதை பேசணும்னு சொல்லுவாங்க. இடம் பொருள் ஏவல் பார்த்து பேசுதல்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த இடத்துல இதை பேசினா நிற்கும், இந்த இடத்துல இதை பேசினா இவர் புரிஞ்சு கொள்வாரு, இந்த இடத்துல இந்த வார்த்தையை நான் பயன்படுத்தினா அவருடைய உள்ளத்துல ஆழமாக பதியும் என்று சொல்லி நம்ம செலக்டிவா பேசணும். வார்த்தை என்றது வந்து பெரிய ஒரு அட்ராக்ஷன், கவர்ச்சிகரமானது. அதனாலதான் அரபிகள் எல்லாம் வந்து யாருக்கு நாவன்மை அதிகமாக இருக்குமோ அவர்கள் கவிஞர்களாக இருந்தாங்க. அவரோட ஒரு கவிதை போதும் எல்லாரையும் அப்படியே கவர்ந்து இழுத்து விடும். அந்த மாதிரி விஷயங்கள். அதே போல வந்து இன்னொரு இடத்துல இறுதியாக நிறைய வசனங்கள் இருக்குது. இறுதியான வசனம் நான் சொல்றேன். அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹ லா யுகய்யிரு மா பிகௌமின் ஹத்தா யுகய்யிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். ஒரு சமூகத்தை அல்லாஹ் சேஞ்ச் பண்ண மாட்டான். எது வரைக்கும் என்று சொன்னால் ஹத்தா யுகய்யிரு மா பிஅன்ஃபுஸிஹிம், அவர்களே அவர்களுக்குள்ளால் இருக்கக்கூடிய விடயங்களை அவங்க சேஞ்ச் பண்ணாதவரை அல்லாஹ் சேஞ்ச் பண்ணதில்லை. ஒருத்தர் பொய் சொல்றாரு, ஒருத்தர் பொறாமப்படுறாரு, ஒருத்தர் திரு திருடுறாரு, ஒருத்தர் விபச்சாரம் செய்யறாரு, ஒருத்தர் இன்னொரு இன்னொருவரை பற்றி புறம் பேசுறாரு. அந்த சமூகத்தில மிக மோசமான செயற்பாடுகள் இருக்குது, சமூக விழுமியங்களுக்கு இழுக்கான செயல்கள் இருக்குது, சமூக மேம்பாடே இல்லை. இந்த சமூகத்தை அல்லாஹ் டிரெக்டா சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. முதலாவது அவங்க சேஞ்ச் ஆகணும், சேஞ்ச் ஆகுறதுக்கான வழிகளை அவங்க கையாளணும், அதுக்கு பின்னால் அல்லாஹ் சேஞ்ச் பண்ணணும். அப்ப இதுல என்ன இந்த வசனங்கள் எனக்கு எது சொல்ல வருது? இப்போ ஹியூமன் ஹியூமன் பிஹேவியர்ஸ், மனிதனுடைய செயற்பாடுகள், அவனுடைய உணர்ச்சிகள், அவனுடைய சிந்தனைகள், இது எல்லாம் வந்து சிறந்ததாக இருக்க வேண்டும். அதை நாங்க தான் சேஞ்ச் பண்ணணும் என்ற செய்தியை நாங்க இந்த இடத்துல பார்க்கணும். அப்ப இது குர்ஆன் ஹதீஸ்கள்ல மனிதனுடைய ஹியூமன் பிஹேவியர்ஸ் பத்தி எப்படி எல்லாம் வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கணும். அடுத்தது ஆஹ் பொதுவாக இந்த ஹியூமன் பிஹேவியர்ஸ்க்கு ஒரு டெபினேஷன் நாங்க பார்க்கிற நேரத்துல மனித நடத்தைகள், நான் பிரசன்டேஷன் எடுத்துட்டு வந்தேன், இன்னைக்கு கொஞ்சம் எங்களுக்கு வாய்ப்புகள் இல்லை, அதனால நாங்க இன்ஷால்லா வரக்கூடிய வகுப்புகள் தெளிவா பார்ப்போம். மனித நடத்தைகள் என்பது உடல், மன மற்றும் உணர்ச்சி செயற்பாடுகளை உள்ளடக்கிய ஆஹ் விதங்களில் நபர்கள் எவ்வாறு செயல்படுகிறார்கள், அவங்க எப்படி பிஹேவ் பண்றாங்க, அதே போல இன்னொருத்தரை எப்படி அவர் நடத்துறாரு, பிஹேவ் பண்ண வைக்கிறாரு, அதே நேரம் அவருடைய பிஹேவியர் வந்து அவருடைய செயற்பாடுகள் எப்படி புறக்காரணிகளால் அகக்காரணிகளால் இன்ஃபுளுன்ஸ் எப்படி பாதி.
அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் சொல்றான், இஸ்முன், நீங்க நினைக்கிற சில சிந்தனைகள் இருக்குது, அதுல பெரும்பாலான அறவாசியான சிந்தனைகள் வந்து பாவம் என்றான் அல்லாஹ். அப்ப தாட் ப்ராசஸ் பத்தி பேசுறான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் ஹதீஸுல் குதுசியில சொல்ற நேரத்துல கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு அல்லாஹு தஆலா, அல்லாஹ் சொல்றான் ஹதீஸ் குதுசியில எப்படின்னு சொன்னால், அன இந்த அப்தி தன்னி பி, என்னுடைய அடியான் என்னை எவ்வாறு நினைக்கிறானோ நான் அவ்வாறு இருக்கிறேன். அல்லாஹ்வை பத்தி நல்லது நினைச்சா அந்த இடத்துல அல்லாஹ் நல்ல தோற்றத்துல இருக்கிறான். தவறா நினைக்கிறது தவறான. ஃபைதா தக்கரனி ஃபீ நஃப்ஸி, அவனுடைய உள்ளத்தில் என்னை நினைத்தால் தக்கர்துஹு ஃபீ நஃப்ஸி, நானும் என்னுடைய உள்ளத்தில் என்ன செய்றேன் அவனை நினைச்சு பார்ப்பேன். வைதா தக்கரஹு வைதா தக்கரனி ஃபீ மலஇ, ஒரு பப்ளிக் பிளேஸ்ல எல்லாரும் ஒரு பெரிய ஒரு கிரவுட்ல என்ன ஞாபகம் ஊட்டுறான்னு சொன்னால் நானும் என்ன செய்வேன், தக்கர்துஹு ஃபீ மலஇன் கைர், மிகச்சிறந்த ஒரு பப்ளிக், யாரு மலக்குமார்களுடைய ஒரு பப்ளிக் ஒரு சபையில அவரை நான் ஞாபகப்படுத்துவேன் அதான் சொல்றேன். அப்ப இங்கேயும் வந்து அவருடைய தாட் ப்ராசஸ் பத்தி எல்லாம் பேசுவான். அப்போ என்னுடைய சிந்தனை எப்பொழுதும் நல்லா இருக்கும். இன்னொரு சில ஹதீஸ்கள் எல்லாம் நாங்க பார்க்கிறோம், ஆஹ் துன்னுல் முஃமினீன கைரா, முஃமின்கள் எப்பொழுதும் நல்லவர்கள் என்றே நீங்க நினைங்க. அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்கிறாரு, ரசூலை நம்பி இருக்கிறாரு, அவருடைய வழி நடக்கிறாருன்னு சொன்னா அவங்க நல்லவங்க தான், மோசமானவர்கள் இல்லை என்று நினைஞ்சு விஷயம் முடிஞ்சு. யாரை பத்தியும் தப்பான எண்ணம் வராது. தப்பான எண்ணம் வராட்டி எனக்கு எந்த பாதிப்பும் இல்லையே, எனக்கு எதுவும் நான் எதிர்பார்க்க மாட்டேன், எக்ஸ்பெக்டேஷன் இல்லை, யாருக்கிட்டையும் எனக்கு ஒரு எதிர்பார்ப்பு இல்லை என்று சொன்னால் எனக்கு ஏதாவது கவலை ஏற்படுமா, எனக்கு ஏதாவது வலி ஏற்படுமா? நான் எதிர்பார்த்த ஒரு நபர் எனக்கு அந்த செயலை செய்யாத பொழுது நான் கவலை ஏற்படுது. எதிர்பார்த்த நபர் அவர் அந்த செய் ஒரு வேலையை செய்யாத பொழுது எனக்கு கோபம் வருது. எதிர்பார்த்த நபர் அது எனக்கு செய்யாத பொழுது அவரை பற்றி நான் புறம் பேசுகிறேன். நான் எதிர்பார்த்த ஒரு செய்தியை, ஒரு வேலையை ஒரு நபர் செய்யாத பொழுது எனக்கு என்ன செய்யுது, அவரை பற்றி இன்னொருத்தர்ட்ட நான் இட்டு கட்டுறேன், புறம் பேசுறேன், அவதூறு சொல்றேன். அப்ப இப்படியான பாவங்கள் நீங்க எதிர்பார்க்கறதுனாலதான் அவர் எதிர்பார்க்காதீங்க. அதனாலதான் அல்லாஹ் குர்ஆன்ல நிறைய இடத்துல சொல்றான், ஆஹ் ஹதீஸ்களையும் பார்க்கையிலும் வந்து தவக்குல் என்பது அல்லாஹ் கிட்ட வைக்கும். அல்லாஹ் மனித வடிவிலையும் எந்த ஒரு வடிவிலையும் அது ஒரு சபபாக வச்சு உங்களுக்கு உதவி செய்வோம். ஆனா எதிர்பார்ப்பு அல்லாஹ் கிட்ட வைங்க. அல்லாஹ் கிட்ட எக்ஸ்பெக்டேஷன் வச்சா எந்த நேரமும் என்ன நடக்குது, ஏமாற்றமே இல்லை. இங்க கிடைக்காதா அதை விட சிறந்த ஒன்றை மறுமையில காரணம் தான் சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரி செய்திகள் நாம் பார்க்கணும். இப்போ இப்ப இந்த உலகியல்ல ஹியூமன் பிஹேவியரை பத்தி ஏன் நாங்க படிக்கணும் என்று சொல்லி பார்த்தால், அன்றாட வாழ்வுல இந்த ஹியூமன் பிஹேவியர் எனக்கு தேவைப்படுது. அடுத்தவங்களை கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளணும், இவர் எப்படியான ஒரு கேரக்டர், இவரோட எப்படி நான் அணுகிறது, எந்த வார்த்தைகளை இவர்கிட்ட பயன்படுத்தணும். பொதுவாக சொல்லுவாங்க, ஒரு வார்த்தையை நாங்க பேசுற நேரத்துல இந்த டிடிஜின்னு சொல்லுவாங்க. இது ஒரு ஃபோன். டிடிஜின்னு சொன்னால் வந்து நான் இப்போ உங்ககிட்ட ஒரு செய்தியை பேசுறேன், நாளைக்கு இங்க வராத ஒருவர் உங்கள்கிட்ட கேட்கிறாரு, நேத்து தொடர் வகுப்புல என்ன செய்தியை சொன்னாங்க, என்ன பாடம் நடத்தப்பட்டது, நான் சொன்ன செய்தியை அப்படியே உங்களுக்கு கன்வே பண்ணிடுமா? என்னுடைய வார்த்தைகள் இயலாது. அப்ப டிலீஷன், டி என்று சொன்னால் டி ஃபார் டிலீஷன். நான் சொன்ன செய்தியில இருந்து ஏதாவது ஒரு தகவலை விட்டுட்டு தான் நீங்க சொல்றீங்க, முழுக்க முழுக்க சொல்ல முடியாது. அதே போல வந்து இன்னொரு டி இருக்குது. அந்த டி வந்து சொல்லுவாங்க டிஸ்க்ளோஷன். நான் சொன்ன செய்தி உங்களுக்கு அது மாறுபட்டதாக தெரியும். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும், கயிற்றை பார்த்துட்டு பாம்பு பயப்படல, உண்மையிலேயே அது பாம்பு அல்ல, கயிறு. அதே போல நான் இப்போ ஒரு செய்தியை சொல்றேன், அது உண்மையிலேயே நான் நினைச்சு கொண்டிருப்பேன் உங்களுக்கு எல்லாம் சரியாக பதிவு செய்யப்பட்டிருக்குதுன்னு சொல்லி. ஒருவேளை நான் சொன்ன செய்தி அது மாறுபட்ட ஒரு புரிஞ்சு இருக்கலாம், இல்ல மௌலவி இப்படிதான் சொன்னாருன்னு சொல்லி நீங்க இன்னொருத்தர்கிட்ட போய் தவறுதலாக பேசலாம். அது மனிதனுடைய இயல்பு. அப்ப டிஸ்டோர்ஷன் நடக்கும். இன்னொன்னு வந்து ஜி ஃபோர் ஜெனரலைசேஷன், பொதுவாகவே சொல்லியிருக்கிறது. ஆஹ் அவரு ஆஹ் மனித நடத்தைகளுடைய மேம்பாடு பத்தி பேசினார். அப்ப அதுக்கு என்ன பேசினாரு, என்ன தகவலை சொன்னாரு, அது எப்படி சேஞ்ச் ஆகுது, இந்த மாதிரி தகவல் நான் சொல்ல மாட்டேன். அப்ப இந்த மாதிரியான நம்ம லைஃப் கூட கம்பேர் பண்ணி பார்ப்பேன். ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது, எனக்கும் மனைவிக்கும் நடுவில், அல்லது எனக்கும் மாமனாருக்கும் நடுவில், மா மனைவிக்கும் மாமியாருக்கும் நடுவில், பிள்ளைகளுக்கும் குழந்தைகளுக்கும் நடுவில், அல்லது சகோதரர்களுக்கு நடுவில் ஏதோ ஒரு செய்தியை சொல்லியிருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க, அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறவங்கள்ட்ட போய் சொல்லுவாங்க, இப்படி இப்படி எல்லாம் இதை பத்தி பேசிட்டாரு. உண்மையிலேயே நாங்க நிதானமாக நின்று யோசித்து பார்த்தால் அந்த செய்தியில வந்து இந்த டிலீஷன் இருக்கு. அவர் சொல்லாத ஒரு வார்த்தையை சொன்னதாக சொல்லப்பட்டிருக்கு, அல்லது அவர் சொன்ன செய்தியில ஏதாவது ஒன்றை விட்டுட்டு பேசியிருப்பாங்க, அல்லது பொதுப்படையாக விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அவர் அடிக்கிறாரு, ஏசுறாரு, திட்டுறாரு, உங்களை பத்தி தப்பான எண்ணம் வச்சிருக்கிறாரு, இப்படி தப்பான எண்ணம் வச்சிருக்கிறாருன்னா எது தப்பான எண்ணம்? நம்ம ஒரு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணுமா இல்லையா? அப்ப இந்த மாதிரியான நிகழ்வுகள் எங்களோட குடும்பத்திற்கு எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படுத்து, சொசைட்டில எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படுத்து, எங்களோட பிசினஸ் பார்ட்னர்ஷிப் மத்தியில, ஃபெமிலிக்கு மத்தியில, உறவினர்களுக்கு மத்தியில, பிள்ளைகளுக்கு மத்தியில. இப்ப நின்று யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னால் இந்த மூணு செய்தியும் இல்லாமல் ஒருவரால் கம்யூனிகேஷன் பண்றதுக்கே இயலாது. பொதுவாக ஒரு மனிதனுக்கு ஏழு இன்ஃபர்மேஷனை தான் சரியான சொல்ல இயலும். அந்த ஏழு இன்ஃபர்மேஷனை தாண்டினா அவருக்கு அதை சரியான முறையில கன்வே பண்ண இயலாது. எட்டாவது என்பது கொஞ்சம் டிலிஷன் ஆகிடும், அல்லது அதை கொஞ்சம் மாத்தி தான் சொல்லுவாரு. இப்ப நான் இவ்வளவு நேரம் பல தகவல் சொல்லியிருப்பேன், இந்த அவ்வளவு தகவலையும் உங்களால் பெரும்பாலானவர்களால் அதே அளவுக்கு சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னால் அது சயின்டிபிக் ரிசர்ச் வந்து என்ன ப்ரூஃப் பண்ணுதுன்னு சொன்னால், ஒரு மனிதனுக்கு ஒரு நேரத்துல ஏழு இன்ஃபர்மேஷனை தான் கெதர் பண்றதுக்கு ஏழு. அந்த ஏழு இன்ஃபர்மேஷனை தாண்டினு சொன்னால் இந்த டிலிஷன் நடக்கும். அவர் என்ன செய்வாரு, ஒன்றை மறந்துடுவார், அதை ரிமூவ் பண்ணிருப்பாரு, அல்லது அதை வந்து டிஸ்டோர்ஷன் மாத்தி வேற ஒரு கோணத்துல சொல்லிடுவாரு, அல்லது பொதுப்படையாக சொல்லிட்டு பார்த்துட்டு போயிட்டு. அப்ப இதை நாங்க கவனத்துல வச்சுக்கொள்வோம்.
ஆஹ் அப்ப அன்றாட வாழ்க்கையில இந்த ஹியூமன் பிஹேவியரை பத்தி நாங்க படிப்போம். அதே போல வந்து அறிவுசார் அறிவியல் விஷயங்கள் இன்னைக்கு நாங்க பார்க்கணும். எத்தனையோ சயின்டிபிக் விஷயங்கள் எல்லாமே இந்த உளவியல்களுக்கு தேவைப்படுது. அதே போல ஒரு சமூக அறிவியல் சோசியாலஜி இதுல தேவைப்படுது, சோசியோ எக்கனாமிக்ல தேவைப்படுது. அதே போல பொருளாதாரம் இன்னைக்கு நாங்க பார்க்கிறோம். ஆர்கனைசேஷனல் சைக்காலஜிஸ்ட் இருக்கிறாங்க, கிளினிக்கல் சைக்காலஜிஸ்ட் இருக்கிறாங்க, ஹெல்த் சைக்காலஜிஸ்ட் இருக்கிறாங்க, எஜுகேஷன் சைக்காலஜிஸ்ட் இருக்கிறாங்க. இப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஃபீல்டுக்கும் ஏன் சைக்காலஜிஸ்ட கூட்டு வந்தாங்கன்னு சொன்னால் அவர்களுடைய தேவைப்பாடு இருக்குது. ஆர்கனைசேஷனுக்கு பிரச்சனையா வருவாங்க, அவர் கஸ்டமர் இப்படி நினைச்சிருப்பாரு, நீங்க வேற மாதிரி நினைக்கிறீங்க, ரெண்டு பேரையும் இது பண்ண முடியும், என்ன டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணலாம், எப்படி நாங்க இம்ப்ரூவ் பண்ணலாம், அந்த மாதிரி. எஜுகேஷன்ல டீச்சர் ஒரு மெத்தடை கையாளுவாங்க, பிள்ளைகளுக்கு சரியான எஜுகேஷன் போயிட்டு சேராது. அவ பிள்ளைகளுக்கு எப்படி புரியுற முறையில் அவனுக்கு கல்வியை கொடுக்கலாம். பிள்ளைகளுக்கு மத்தியில இருக்கக்கூடிய இண்டிவிஜுவல் டிஃபரன்சஸ் சொல்லுவாங்க. எல்லா பிள்ளைகளுக்கும் ஒரே தரத்துல இருந்து வரையில அவங்களோட பேக்ரவுண்ட் வந்து ஒரே மாதிரியான பேக்ரவுண்ட் இல்ல. பெற்றோர்களுடைய கல்வி அந்த கல்வி தராதரம் என்றது எல்லாருமே கிராஜுவேட்ஸ் இல்ல, எல்லாருமே செல்வந்தர்கள் இல்ல, எல்லாருமே படிச்சவங்க இல்ல, அவங்களோட சூழல் படிச்சதா இருக்காது. அப்ப அந்த பிள்ளைகளுக்கு மத்தியில பாகுபாடுகள் இருக்கு. அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்றது எப்படின்னு சொல்லிட்டு எஜுகேஷன் சைக்காலஜிஸ்ட் பேசுவாங்க. அப்ப இப்படின்னு சொல்லிட்டு உளவியல் எங்களுடைய வாழ்க்கையில சுற்றி ஏராளமாக இருக்கு. ஆனால் இதை இஸ்லாம் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால தெளிவாகவே சொல்லியிருப்பீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சபையில இருப்பாங்களா, ஒரு சஹாபி புகாரில வரக்கூடிய ஹதீஸ் பாபுல் ஹம்ரான்னு சொல்லி சிவப்பு ஆடை அணிவது தொடர்பாக வந்தீங்க. ஒரு சஹாபி இரத்த நிறம் ரெட்ல ஒரு ஆடை அணிஞ்சிட்டு வாராரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சஹாபியை பார்த்து, நீங்க என்ன ரெட்ல வந்தீங்க, பெண்களுக்கு பிடிச்ச நிறம் தானே, இந்த ஆண்களுக்கு பொருத்தம் இல்லையேன்னு சொல்லிட்டு நபி அவங்க என்ன பண்ணல, அதை ஜென்ரலை ஜென்ரலாவே சொல்லல. அவங்க என்ன செய்யறாங்க, ஆஹ் ஒரு செய்தி இருக்கிறதுன்னு சொல்லிட்டு நபி அவங்க பொதுவாக சொல்றாங்க. அந்த சஹாபிக்கு உடனே அந்த விஷயம் ஆஹ் என்னத்தான் சொல்றாங்கன்னு சொல்லி நினைச்சு அவங்க அப்படியே மெதுவாக போயிட்டு அவங்களுடைய ஆடைகளை மாத்திடுவாரு. ஒரு சஹாபி வராரு, அவருடைய தலைவி மூலமாக பப்ளிக்ல உட்காந்துட்டே இருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபை. சஹாபி வந்து அவருடைய முடிய சீப்பால அவர் சீவாம அதாவது கோலமா வாராரு. நபி அவங்க சொல்றாங்க, அலா அஹதுக்கும் அலா அஹதுக்கும் எஜித் மா யும்ஷிது ஷஅரா, உங்களுடைய முடிகளை சீவக்கூடிய அந்த சீப்பு யாருக்கும் கிடைக்காதா கிடைக்கலையான்னு கேட்கிறாங்க. இவரை தாண்டி சொல்லி சுட்டி காட்டல நபி அவங்க. பொதுவாக பேசுறாங்க. அந்த சஹாபி உடனே தெரிஞ்சுட்டு போறாரு, வெளியில போய் அழகா கொண்டு எல்லாம் சீவிச்சு முடியெல்லாம் சீவிட்டு அழகா வாராரு. இப்ப ரசூலுல்லாஹ்வுடைய அணுகுமுறையை பார்த்து, அதே போல நான் போன வகுப்புலயே சொன்னேன், நபியோடைய மனைவிக்கு எப்படி சொன்னாங்க சேஞ்ச் பண்ற பொசிஷன். இப்ப நபி அவர்கள் தான் இந்த நேரம் அந்த நேரமே பல சைக்காலஜி, நபி அவர்களை விட ஒரு மிகப்பெரிய உளவியலாளர் பார்க்கறதுக்கே முடியாது. அப்படியான இதெல்லாம் நாங்க பார்க்கணும். இப்ப அடுத்தது நாங்க தெரிஞ்சு கொள்ளணும், ஆஹ் பிரசன்டேஷன் தான் அது சரியாக இருக்கும். ஒருத்தருடைய செயல் வெளிப்படுது, அவர் கவலையா கவலையை வெளிப்படுத்துறதா இருக்கட்டும், அல்லது மகிழ்ச்சி வெளிப்படுத்துறதா இருக்கட்டும், அல்லது அவருடைய செயல் வடிவம் பிசிக்கல் ஆக்ஷன், அடிக்கிறது, கோபப்படுவது, நடக்கிறது, அல்லது எலும்பிட்டு உங்களோட என்னால வாழ முடியாது, உங்களோட இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் நகர்ந்து போறதா இருக்கட்டும், அது ரெண்டு விஷயத்தை பேஸ் பண்ணியிருக்கு. ஒன்று வந்து அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ், கடந்த காலத்துல அவர் என்னென்ன அனுபவங்களை பெற்றிருக்கிறார், அவருடைய தந்தை வழியாக கிடைச்ச அனுபவமாக இருக்கட்டும், அவருடைய சமூகத்துல கிடைச்ச அனுபவங்களாக இருக்கட்டும், நண்பர்கள் வட்டாரத்துல கிடைச்ச அணுகுமுறைகளாக இருக்கட்டும், அனுபவங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் வச்சுதான் அவருடைய பிஹேவியர் வெளிப்படுது. இது ஒண்ணா. ரெண்டாவது வந்து சொல்லுவாங்க கொக்னிட்டிவ் ப்ரோசஸ், அவருடைய அறிவு லெவலை வச்சு, அவர் படிச்ச கல்வி, அவர் வாசித்த புத்தகங்கள், அவர் கெத பண்ணி வச்சிருக்கக்கூடிய தகவல், மாலுமாத்கள்னு சொல்லுவோம் இல்லையா, தகவல்கள் எல்லாம், இதை வச்சுதான் அவருடைய செயல் வந்து வெளிப்படுது. இந்த ரெண்டும் சரியான பேலன்ஸ் ஆயிருக்குன்னு சொன்னால் செயல் சரியாக வரும். அதனால்தான் குர்ஆன்லையும் குர்ஆனை படிங்க, ஓதுங்க, சிந்திச்சு பாருங்கன்னு சொல்றாங்க. ஏன்னு சொன்னால் குர்ஆன்ல அந்த அளவுக்கு நல்ல செய்திகளும் ஹதீஸ்கள்ல அந்த அளவுக்கு மனிதனுடைய பண்பாடுகளை செம்மைப்படுத்தக்கூடிய செய்திகள் வந்திருக்கு. நான் தேடி பார்த்தோம்னு சொன்னால் குர்ஆன்லயோ ஹதீஸ்லயோ இல்லாத செய்தியே இல்லை. அது எஜுகேஷனா இருக்கட்டும், மனிதனுடைய அந்த மொராலிட்டிஸ் சொல்லுவோம், அஹ்லாக் பண்பாடுகளா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த குர்ஆன் ஹதீஸை தாண்டி இருக்கவே முடியாது. அப்ப அந்த விஷயத்தை நாங்க போய் பார்க்கணும். அடுத்தது நான் ஒரு பிக்சர் ஒன்று வச்சிருந்தேன், அது உங்களுக்கு காண்பிக்கணும்னு சொல்லிட்டு, அது சரியாக எனக்கு காட்ட இயலாம இருக்கு. நான் கொஞ்சம் அதை எழுப்பி காட்டுறேன். ஸோ ஒரு பிக்சர், அதாவது ஆஹ் இப்ப இந்த பிக்சர் இது கிளியரா விளங்குது? இப்ப இதுல என்ன தெரியுது நீங்க சொல்லுங்க. ஓகே, நீங்க ட்ரீ, நீங்க ட்ரீ விளங்குது, நீங்க ட்ரீ, நீங்க ரெண்டு மிருகம் தெரியுது, மிருகம் தெரியுது, வேற ஏதாச்சும் பறவை விளங்குது. இப்போ இப்ப நான் காண்பிச்சது ஒரு படம் இல்லையா? அவங்களோட பார்வையில ட்ரீ, இவங்களோட பார்வையில ஒரு பறவை விளங்குது, ரெண்டு மிருகம் விளங்குது, ஒரே படம் பல செய்தி. இப்படித்தான் நம்மளோட குடும்ப பிரச்சனைகளையோ நம்மளுடைய பிள்ளைகளோட செய்திகளையோ பார்க்கணும். எனக்கு விளங்குறது மரம், அவருக்கு விளங்குறது பறவை. தவறா பறவை விளங்குறது இருக்குது, பறவை இருக்குது. அதே போல இவருக்கு ரெண்டு மிருகம் இருக்குது, தவறா இல்ல இருக்குது, மிருகம் ரெண்டும் இருக்குது அங்க. ஒரு படம் ஒரு செய்தி, பல்வேறுபட்ட பார்வைகள். சொல்லுவாங்க வந்து நாங்க பார்க்கக்கூடிய மெப்புன்றது வந்து அது உண்மையானது இல்லை, நிகழ்வா அனலைஸ் பண்ணி பார்க்கணும்.
வெளிப்படையாக பிள்ளைகளிடம் தெரியக்கூடிய செயற்பாடுகள் என்பது நம்ம கோபத்தை ஏற்படுத்தும். ஆனா பிள்ளையோட இடத்துல போய் நீங்க பார்க்கிற நேரம் அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கு. அப்ப காட்டுனது ஒரு படம், மூணு வகையான கருத்து, நாலு வகையான கருத்து. ஒருத்தர் மரம், ஒருத்தர் பறவை, ஒருத்தர் மிருகம் என்று சொன்னால் மூணும் சரியான கருத்து தான். அப்போ ஏதாவது பிரச்சனைகள் வர நேரத்துல கணவனுக்கும் மனைவிக்கும் சரி, அல்லது பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் சரி, உறவினர்களுக்கும் சரி, அவருடைய பொசிஷன்ல நின்று நீங்க பார்க்கணும். அவர் ஏன் இந்த வார்த்தையை பயன்படுத்தினார், அவர் எதற்காக இந்த செயலை செஞ்சார். அப்ப அவருடைய இடத்துல நின்று பார்க்கிற நேரம் அவருடைய தரப்பு நியாயம் விளங்கினா நான் கோபப்படுவேனா? பட மாட்டேன். அவருடைய தரப்பு நியாயம் தான்ப்பா, நானும் சரி அவரும் சரி. இப்ப நாங்க இறுதியாக ஒரு முடிவுக்கு வரணும். இல்ல நான் பிடிச்ச முயலுக்கு தான் மூணு காலு, அல்லது நான் சொல்றது தான் சரி என்று சொல்லியிருந்தால் அப்ப அவரும் சரிதானே, அப்ப நான் இங்க தவறு செஞ்சு போறேன் இல்லையா? இப்ப எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆயிரும், எத்தனை குடும்பங்கள் பிரிஞ்சு போகுது, எத்தனை பிள்ளைகள் பேரண்ட்ஸோட பேசுறது இல்லை, எத்தனை நானா தம்பி அதாவது பிரதர்ஸ் பேசுறாங்க இல்லை. இது எல்லாத்துக்கும் ரீசன் என்ன? அவருடைய புரிதல் வேற, அவரோட புரிதல் வேற, ஒரே படம். அப்ப இது எங்க பிரச்சனை ஆகுது? உங்களுடைய இந்த தாட் ப்ராசஸ். அப்ப அதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களில் நம்ம தெளிவுபடுத்தும் இன்ஷா அல்லாஹ். அதே போல வந்து இது என்னது? ஆ? ஆமா, இது ஒன்பது. இவங்க ஆறு சொல்லலாம், ஒன்பது சொல்லலாம். என்னுடைய பார்வையில இது ஒன்பதுன்னு நான் சொல்லுவேன், இவங்க ஆறு சொல்லுவாங்க. ஆனா ரெண்டு பேருடைய கருத்து சரியா இல்லையா? சரி, அவர் பார்க்கிற பார்வையில இருக்குது, நீங்க பார்க்கிற பார்வையில இருக்குது. அப்ப இந்த புரிதல் வந்தாலே போதும், பெரும்பாலும் எங்களுடைய சமூகத்துக்கு மத்தியில பிரச்சனைகளே வராது. அப்ப இந்த அணுகுமுறையை கையாளுறது அது எப்படி ரசூலுல்லாஹ் இதை மாற்றி அமைச்சாங்க அப்படின்னு தொடர்பாக நாங்க இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அதே போல வந்து உங்களுக்கு அடுத்த பிக்சர் காட்டணும். இது என்ன? எட்டு. வேற ஏதாச்சும்? ஆ ரப்பர் ரப்பரை நாங்க இப்படி ஜாயின் பண்ண மாதிரி இருக்கு. வேற வேற அந்த இன்ஃபினிட்டி சொல்லுவோம் இல்லையா, இன்ஃபினிட்டி சொல்லுவோம். வேற ஜெனடிக் டிஎன்ஏ டிஎன்ஏ இந்த இதுல இருக்கும். வேற ரெண்டு ஜீரோ பக்கத்துல. அப்ப எத்தனை கருத்துகள் வருது இல்லையா? ஒரு படம் அதுக்கு ஐந்து ஆறு கருத்துக்கள் கொடுக்க முடியும். இப்படிதான் நிகழ்வுகளை பார்க்கணும். நான் பார்ப்பதுதான் சரி என்று சொன்னால் அடுத்தவர்கள் எல்லாம் பிழை. அந்த நேரத்துலதான் பிரச்சனை வரும். அப்ப ஒரு நிகழ்வுக்கு பின்னால் பல்வேறுபட்ட காரணங்கள் இருக்குது. அப்ப ஒருத்தன் ஒரு செய்தி எப்படி புரிஞ்சு கொள்றான்னு சொல்லி கேட்டால் இங்க செலக்டிவ் நடக்குது. செலக்டிவ்ல தான் எல்லாமே மாறுபட்டு போகுது. ஒரு தகவல் எப்படி வருதுன்னு சொன்னால் ஆஹ் எங்களுக்கு தெரியும் சென்சரி ரெஜிஸ்டர் சொல்லி ஒன்று இருக்குது. சென்சரி ரெஜிஸ்டர் என்று சொன்னால் ஐம்புலன்கள் இருக்குது இல்லையா? கண்ணு, காது, மூக்கு, அதே போல டேஸ்ட், இந்த ஸ்மெல் பண்றது, உணர்ச்சி இது இருக்குது, ஸ்டேபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஐம்புலன்களை தாண்டி உளவியல் எட்டு விஷயங்கள் பேசுவாங்க. அப்ப இந்த ஐம்புலன்கள் மூலமாகத்தான், இந்த சென்சரி ரெஜிஸ்டர் மூலமாகத்தான் ஒரு இன்ஃபர்மேஷனை ஒரு மனிதன் கெதர் பண்றான். கண்ணால பார்த்து தகவல் எடுக்கிறான், காதால கேட்டு தகவல் எடுக்கிறான், ஒரு விடயத்தை சாப்பிட்டு டேஸ்ட் எடுக்கலாம், ஸ்மெல் பண்ணி பார்த்து சொல்றான் இது ஏதோ எங்க ஃப்ரை பண்றாங்க, அல்லது எங்கேயோ இதை வந்து ரைஸ் வந்து குக் பண்றாங்க, இது பிரியாணியாக இருக்கலாம், அல்லது இது வந்து சாதாரணமான ஒரு ரைஸாக இருக்கலாம் சொல்லி, அல்லது ஒரு பேட் ஸ்மெல்லா இருக்குது, ட்ரைனேஜாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்மெல்ல வச்சு கெதர் பண்றாங்க. இது வரைக்கும் பிரச்சனை இல்லை. இப்ப என்ன பண்ணும்? என்னுடைய பாடசாலை, என்னுடைய நண்பர்கள், இது எல்லாத்தையும் வச்சுதான் நான் ஒரு செய்தியை செலக்ட் பண்ண போறேன். ஒரே நேரத்துல ஒரு ஸ்மெல்ல பார்த்துட்டு சொல்லுவாங்க, ஆஹ் இது வந்து சாதாரணமான ஒரு ரைஸ் அண்ட் கறி. இன்னொரு இன்னொருத்தர் சொல்லுவார் இல்ல இது பிரியாணி, இன்னொருத்தர் சொல்லுவார் இது ஒரு மந்தி, இன்னொருத்தர் சொல்லுவார் இது ஒரு மதுபூ, ஏதாவது ஒண்ணு சொல்லுவாரு. நாலு வேறுபட்ட கருத்து. அப்போ அவருடைய இந்த இந்த மாதிரியான பின்னுக்கு இருக்கக்கூடிய செக்டர்ஸ் தான் இவருடைய இந்த முடிவை மாத்தி மாத்தி ஆர்கனைசேஷன் பண்ணி பின்னால மோட்டிவேஷனாக ஒரு செயற்பாடாக இருக்கு. அப்போ ஒரு தக ஒரு சம்பவம் நடக்குது, குடும்பத்துல ஒரு பிரச்சனை நடக்கிற நேரத்துல அவர் இந்த நிகழ்ச்சியை பார்த்து இது என்னவாக இருக்கும் சொல்லிட்டு அவர் செலக்ட் பண்றார். மண்டையில போட்டு மூளை மண்டையில போட்டு செலக்ட் பண்றார். இப்ப செலக்ட் பண்ற நேரத்துல சில சில காரணங்கள் தான் மாறுபட்டு போகுது. இவருக்கு சம்பவம் வேறு மாதிரி புரியும், அவருக்கு நிகழ்வு வேறு மாதிரி புரியும், எனக்கு வேறு மாதிரி புரியும். ஏன் காரணம் என்று சொன்னால் நாங்க மூணு பேரும் வேற வேற சூழல்ல வந்திருக்கிறோம், அறிவு மட்டம் வித்தியாசப்படுது, அதே போல வந்து என்னுடைய சூழல், குடும்ப சூழல், பாடசாலை சூழல் எல்லாம் வித்தியாசப்படுது. இதனால என்ன நடக்குது, வேறுபட்ட ஒரு முடிவுக்கு நாங்க வரோம். ஆஹ் அது நம்ம தெளிவா பாக்குறதாக இருந்தேன்னு சொன்னால் பிரசன்டேஷன் வழியாக அது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். இப்ப நம்ம அதை புரிஞ்சு கொள்ளணும். நாலு விடயங்கள் நடக்கும் பிரெயின். முதலாவது ஒரு இந்த ஸ்டிமுலேஷன் பவர் என்று சொல்லுவோம் இல்லையா, ஒரு ஒளி சக்தியோ அல்லது வந்து ஒளி, இந்த பாம்புலான ஒளி கேட்கிறதோ அல்லது வந்து உணர்கிறதோ அல்லது ஸ்மெல் பண்றதோ டேஸ்ட் பண்றதோ, இது மூலமாக ஒரு தகவல் வரும். அந்த தகவல் மூளைக்கு டிரான்ஸ்டக்ஷன் பண்ணப்படும். டிரான்ஸ்டக்ஷன் என்னது, கடத்தப்படும். கடத்தப்பட்டதுக்கு பின்னால அங்கிருந்து டிரான்ஸ்மிஷன் நடக்கும், பரவும். பரவனத்துக்கு பின்னால அங்க செலக்டிவ் நடக்கும். செலக்ட் பண்ணும் மூளை அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வச்சு இந்த சம்பவம் எதுவாக இருக்கும், இந்த தகவல் எது. ஒரே நேரத்தில் ஆசிரியர் ஒரே செய்தியை படிச்சு கொடுக்கிறார், மாணவர்களுக்கு மத்தியில வேறுபட்ட முறையில அவர்கிட்ட கன்வே ஆகுது என்று சொன்னால் அவங்களோட செலக்டிவ் மெத்தட் உங்களுக்கு ஏதோ நடக்குது.
அதுக்கு பின்னால மோடிலேஷனா பிஹேவியரா வருது. ஒரு மாணவர் சொல்றாரு எனக்கு புரியுது, இன்னொரு மாணவர் சொல்றாரு எனக்கு புரியல. ஏன் புரியல? இங்க செலக்டிவ்ல ஏதோ நடக்குது. அப்ப அதைத்தான் நாங்க இன்ஷா வரக்கூடிய காலங்களை நாங்க பார்ப்போம். இப்படித்தான் ஒரு தோட் மனிதனுடைய பிஹேவியர் உருவாகக்கூடிய முறை வந்து இது. அவருடைய கோபமாக இருக்கட்டும், கவலையாக இருக்கட்டும், அன்பாக இருக்கட்டும், பாசமாக இருக்கட்டும், காதலாக இருக்கட்டும், இந்த வழியில தான் உள்ளார வைத்து செலக்ட் பண்ணப்படுது. இந்த செலக்டிவ் தான் எல்லாருக்குமே சேஞ்ச் ஆகும். அப்ப இந்த செலக்டிவ் ப்ராசஸை எப்படி நாங்க சீர்படுத்தலாம், ரசூல்லாவுடைய டெக்னிக்ஸ் என்ன, குர்ஆன் என்ன சொல்லுது, இதெல்லாம் வந்து நாங்க இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வகுப்புகள்ல பார்ப்போம். அதிகமான நேரம் எடுக்கும். இன்ஷா அல்லாஹ் ஷேக் அவங்க தொடருவாங்க. வரக்கூடிய வகுப்புகள்ல நாங்க தொடர்ந்து பார்ப்போம்.